விஜய் அவர்கள் வந்து நான் முன்னாடி நம்பினேன். ஆனா இப்ப வந்து அவர் ரொம்ப ஆபத்தானவர் அப்படின்னு சொல்றீங்க. எந்த வகையில அவர் ஆபத்தானவர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார்?
ஒரு இடத்துல கிடைச்ச செல்வாக்கை இன்னொரு தளத்துல பயன்படுத்த நினைக்கிறதே ஆபத்தான சிந்தனை. அதை இந்த இளைஞர்கள் விளங்கிக்க முடியாது. ஏன்னா திரைப்படம் வந்து ஒரு மாயை, எல்லாருக்கும் பிடிச்சது தானே, உங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், பிரபலமானவங்களுக்கு பிடிக்கும். அப்ப அவங்க வந்து ஒரு கேட்கும் பொழுது நம்ம செஞ்சிருவோம். இப்போ பலர் எந்த அளவுக்கெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்றாங்கன்னா, என் பிள்ளை ஐசியூல கிடந்தா ஆனா விஜய் அண்ணா பார்க்க நான் வந்தேன்னு சொல்ற அளவுக்கு தன்னோட சொந்த ரத்த பந்த பாசத்தோட அருமைகளையே ஒரு பாப்புலாரிட்டிக்காக, நமக்கு பிடித்தவனுக்காக விலக்கி கலட்டி போடுற அளவுக்கு மக்களோட மனசு மந்தமாயிருச்சு, மயக்க நிலையில இருக்குன்னா, அப்போ அவரை கொண்டு வந்து ஆட்சியில் அமர வைக்கணும்னா அவருக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. எப்ப தெரியும்? ஒரு 5 ஆண்டுகள் அரசியல் வட்டாரத்துல, பொதுத்தளத்துல மக்களோட மக்களா தோளோடு தோள் உரசி ஊருக்கு போய் கிராமத்துக்கு போய் ஒவ்வொருவருடைய நேரத்தை உட்கார்ந்து செலவழிச்சு ஒவ்வொரு சின்ன சின்ன போராட்டங்களுக்கும் தலைமையிட்டு வரும்பொழுது அவருடைய பண்பு நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். அப்ப இவன் தகுதியான தலைவனான மக்கள் தீர்மானிக்க முடியும். இன்னைக்கு இருக்கிற சினிமா புகழை எடுத்துக்கொண்டு நீங்க அரசியலுக்கு வருவேன்னு இதை அபியூஸ் ஆஃப் பாப்புலாரிட்டி, மிஸ்யூஸ் சொல்றோம். அபியூஸ் தான் இது. நமக்கு ஒரு இடத்துல கிடைச்சதை இன்னொரு இடத்துல தகுதி இல்லாத இடத்துல பயன்படுத்தினா அது ஆபத்தான சிந்தனை. அந்த விதத்தில் அவர் ஆபத்தானவரா நான் பாக்குறேன்.